ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நிலவு எவ்வளவு பெருசாக சூப்பராக இருக்குன்ட்டு. பௌர்ணமி நிலவு. ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் நம்ம ஆர்டிஃபிஷியலாக டெவலப்டாக இருந்தாலும் நம்மளுடைய இயற்கைக்கு முன்னாடி எல்லாமே 100% பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்காது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் நம்ம ஒரு 100% ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மாதம் மாதம் பௌர்ணமி வருது இல்லைங்களா? அந்த பௌர்ணமி நிலவன்று நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய இஷ்ட தெய்வம் அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். சப்போஸ் அப்படி முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, வீட்டிலே கூட நீங்கள் கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பௌர்ணமி நிலவன்று நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஃபுட்டு, ஓகேங்களா? பொங்கல், இனிப்பு பொங்கல், சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல், சுண்டல், சம்திங் ஏதோ ஒன்று நம்மளால் என்ன முடியுமோ, எந்த அளவுக்கு முடியுமோ அது நம்ம ரெடி பண்ணி சமைச்சி நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ அல்லது கோவிலுக்கு போயிட்டு அங்கே வரவங்களுக்கோ அந்த பிரசாதத்தை அவங்களுக்கு கொடுங்க. சரிங்களா? அப்படி நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் பௌர்ணமி நிலவன்று செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயும் உங்களை சுற்றியும் நமக்குள்ளேயும் நம்மளை சுற்றியும் நம்மளோட ஃபேமிலியில் நம்ம லைஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா 100% பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்குள்ளே க்ரியேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாசிட்டிவ் வைப்ஸு நமக்கு மட்டும் இல்லை, இந்த வேர்ல்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த உலகத்திலே ரொம்ப பெரிய விஷயம் என்ன அப்படின்னா உணவும் சுவையும் தான். சரிங்களா? எப்படியாப்பட்டவங்களும் டேஸ்ட்டுக்கு கண்டிப்பாக அடிக்ட் ஆகி தான் இருப்பாங்க. அது யாருக்கு தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை மட்டும் நீங்கள் சரியாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் நீங்கள் செஞ்ச அந்த செயலே, அந்த அன்னதானமே, அந்த பசியாற்றிருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு நல்ல செயலே நம்மளே லைஃப் லாங் நல்லபடியாக வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணீங்க, அந்த ஃபீலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆக்டிவேட்டடாக இருப்பீங்க. நம்ம கொடுக்குற ஃபுட்டை சாப்பிட்டுட்டு அவங்க மனசளவில் உடம்பளவுலேயும் ரொம்ப நிறைவாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஃபீலிங்ஸே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு குட் பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு டைம் பௌர்ணமி நிலவன்று இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பண்ணுங்கள். எப்போவுமே ஆக்டிவேட்டடாக இருப்போம், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்து மற்றவங்களும் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதோடைய அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அதேமாரி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காட் is love, அன்பே கடவுள். Love with all. Friends, பௌர்ணமி நிலவன்று அதனுடைய இயற்கையை கண்டிப்பாக ரசிங்க, அனுபவிங்க with your kids, family and friends. பாருங்கள், நேச்சுரலாக எவ்வளோ காற்று அடிக்குது. என்ன தான் நம்ம ஏசி, ஃபேன் அந்த மாதிரி வசதியாக நல்லா கூலிங்காக செயற்கையாக நம்ம ரெடி பண்ணிக்கிட்டாலும் இயற்கைக்கு நிகர் கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் இயற்கையோடு ஒன்றி வாழுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோடய ஃபீலே சூப்பராக இருக்கும். ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும். ரிலாக்ஸ்டாக இருக்க முடியும்.